எல்லாத்துக்கும் காலை வணக்கம். என் பேர் சிவகுமார். நான் தேவியக்குறிச்சி கிராமம், சேலம் மாவட்டத்துலேருந்து வரேன். இந்த வேலை வாங்குறதுக்கு எனக்கு நிறைய பேர் என் வாழ்க்கையில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக அப்பா அம்மா. அப்பா அம்மா எல்லா வீட்லேயுமே அப்பா அம்மா தன்னோட பையன் வந்து நம்மளை விட ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், ஒரு நல்ல வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைப்பாங்க. அவங்கள தாண்டி எனக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணது என் தம்பி தான். ஏன்னா நான் செகண்ட் இயர் படிக்கும்போது அப்பாவுக்கு ஒரு மேஜர் ஹெல்த் இஷ்யூ வந்தது. அவரால் கை கால் எதுவுமே அசைக்க முடியாது. கொஞ்சம் பெட் ரெஸ்ட்லாம் இருந்தார். அதுக்கு மேலே இப்போ வரலையுமே அவரால் அவர் வேலையை மட்டும் தான் பார்த்துக்க முடியும். அந்த நேரத்தில் அவன் டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங்க்கு சீட்டு கட்டுறதுக்கு முன் பணம்லாம் கட்டிட்டான். பட் அப்பா அப்படி ஆனவனே நான் வேலைக்கு போகிறேன்டா நீ பட்றா அப்படின்ட்டு அவன் வேலைக்கு போனான். அவன் அன்னைக்கு வேலைக்கு போனதால தான் நான் இன்னைக்கு படித்து முடிச்சுட்டு இந்த வேலையோடு இங்கே நிற்கிறேன். என் தம்பிக்கு ரொம்ப மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லா வீட்லையும் அப்பா அம்மா படிக்க வச்சிருப்பாங்க, அண்ணன் படிக்க வச்சிருப்பாங்க. ஆனால் என்னை படிக்க வச்சது என் தம்பி தான். மிகப்பெரிய முக்கிய காரணம் என் தம்பி. என் தம்பிக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்ட் நான் tamil மீடியம் தான், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு college Killikulam agriculture college. And நான் டிகிரி இங்கிலீஷில் ஃபுல்லாக வந்தோடனே சொன்னோடனே எப்படி சொல்லிட்டு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆகிட்டு வந்து நடத்துகிறவங்களும் என்ன நடத்துகிறாங்கன்னு புரியல. மெட்டீரியல் திறந்து படிக்கலான்னு பார்த்தா மெட்டீரியல் என்ன இருக்குன்னு புரியல. அதெல்லாம் சொல்லி கொடுத்து எனக்கு பாஸ் பண்ண வச்சது என்னோட நண்பர்கள் தான். எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானது சந்தோஷ்னு. அவன் ஒரு ஆள் வந்து நான் எத்தனை தடவை திரும்பி திரும்பி கேட்டாலும் அவன் எனக்கு சொல்லி தந்திருக்கான். அவனுக்கும் இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் இந்த இன்ஸ்டியூட்டில் சேர்ந்ததும் ஒரு சின்ன ஸ்டோரி தான். அது எப்படின்னா, காலேஜ் முடிச்சுட்டு ஒரு 2-3 இன்ஸ்டியூட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் அமௌண்ட் எவ்வளோ கேட்பாங்கன்னு சொல்லி. ஏன்னா தம்பி தானே வேலைக்கு போகிறான், ஸோ அவன்கிட்ட அதிகமாக அமௌண்ட் வாங்க எனக்கு விருப்பம் இல்லை. கேட்டதுக்கு இங்கே தான் ரொம்ப அமௌண்ட் கம்மியாக வாங்கினாங்கன்னு தான் வந்து சேர்ந்தேன். ஆனால் இங்கே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த இன்ஸ்டியூட்டை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, ஓரளவு கரெக்ட் நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம், ஸோ பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி என் தம்பிகிட்ட இருந்து நான் எப்பவும் காசு கூட நான் கேட்க மாட்டேன். ஆனால் அதை அவன் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அவனே ஒரு மந்த் எண்டோ இல்லை கொஞ்ச நாளைக்கு ஒரு 20-30 நாளைக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி காசு வேணுமாடா, கையில் அமௌண்ட் இருக்கா, சாப்பிட்றதுக்கு அமௌண்ட் வச்சிருக்கியா அப்படின்னு
திரு சிவகுமார் அவர்களின் உடன்பிறப்பை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கூப்பிட்டேன். பட் அவங்க அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூ, அம்மா ஒரு முக்கியமான வேலையாக வெளில போகிறதுனால அவங்களாலையும் வர முடியல, தம்பி வேலைக்கு போயிட்டான். ஸோ நான் இங்கே வந்து அவங்களுக்கு அவங்க வரலன்னா என்ன, அவங்களுக்கான நன்றியை கண்டிப்பாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்தேன். முக்கியமாக
சிவகுமார் அவர்களின் நண்பரை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எக்ஸாமில் பாஸ் பண்ணதுக்கு இவங்க 2 பேரும் முக்கிய காரணம். ஆனால் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கூடயும் டிஸ்கஸ் பண்ணி படிச்சதுனால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்து நின்றுருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸும் அதே அடுத்த வருஷம் இதே மேடையில் வந்து நின்று இதே மாதிரி பேசுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. And thank you for Suresh Academy sir. Thank you sir.
Suresh IAS academy, வெற்றியின் முகவரி.